நீ கூடிய சீக்கிரத்தில்
போடு போடு போடு.
செத்துருவ.
இல்ல, ஒரு எவ்வளவு மன்னர் எவ்வளோ அழகா ஒரு ஆசீர்வாதம் செய்யறாரு. செத்துருவேன், உன் வாயில் நல்ல வார்த்தை வராதா? சோடா
அடப்பா டேய், உனக்கு ஏன்டா டேய் ஏன்டா அதெல்லாம்?
ஏண்டா
கிணத்துல அடிச்சுக்கணும்பா, கிணத்துல அடிச்சுக்கணுங்க.
ஓ என்னப்பா எதுவுமே குட்டியில் அடிச்சுக்கிட்டு தானே? ஏய் வடங்க,
அவனை அவனை மிரட்டுறதுக்கு ஒரு ஸ்டைல் பண்ண.
ஸ்டைல் ஸ்டைல் காட்டுறது.
ஏய் ஹாஸ்பிட்டல்ல போடா பையா. டேய் ஹாஸ்பிட்டல்
டேய் ஹாஸ்பிட்டல் போடா,
ஹாஸ்பிட்டல் வேணாம்,
போடா.
டேய் வாடா வாடா.
எல்லாம் டாக்டர் இப்போ அரக்கணு தூக்கத்தில் இருப்பானுங்க. எல்லாரும் நர்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு அரக்கணு தூக்கத்தில் இருப்பாங்க.
நர்ஸுகளை பேசிக்கினா
ஏண்டா
டாக்டர்லாம் நர்ஸுக்கிட்ட பேசுகிற டைமு
பன்னெண்டு மணி நேரம் நர்ஸ் பேசுறாங்க.
ஊசி கீசி மாற்றி போட்டுருக்கணும்.
சரி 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 சரி, நான் சொன்ன தப்பு.
நம்ம சித்த வைத்தியம் பண்ணிக்கலாம்.
சரி சித்த வைத்தியமா என்னப்பா?
சித்த வைத்தியா கேள்ற கேள்ற டேய்.
உன்னால் தான் இப்போ என் கண்ணு கிளீன் ஆகலாம்.
என்ன இல்லையா ஏம்மா
ஏம்மா ஏதோ நாடகத்துக்கு வந்தோமா சிரிச்சுக்கு வந்தோமா போனோமா நினைக்கக்கூடாது.
ஆமா கேளுங்க.
நாடகம் சொல்கிற சில கருத்தெல்லாம் சில கருத்துக்கெல்லாம் கண்டுபிடிச்சி வீட்டை போய் அடி அடிப்பட்ட கண்ணில் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் ஏன் போய் ஆயிரம் ஐநூறு கொடுத்து செலவு பண்ணி கிடக்குறீங்க?
கம்பெனி கிமிக்கி. ஆமாம்மா.
பணத்தை ஏன் செலவு பண்ணுறீங்க? கையில் பிடிச்ச மாதிரி வைத்தியம் சொல்கிறேன். நாங்கள் வைத்தியக்கார குடும்பம் தான். எங்கள் அப்பா பேர் வைத்தியக்கார வட மேலே, எங்கள் அண்ணன் மாதிரி ஏழு மேலே கோபால்.
ஆ ஆ ஆ உன் பேரு
ஏன் கண்ணில் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலாம் போய் ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணாதீங்கம்மா.
என்ன வைத்தியமா?
சின்ன சிம்பிளான வைத்தியம் தான். இப்போ என் கண்ணு கிளீன் ஆகணும், உன்னால் தான் முடியும்.
ஆமாம். ஆ ஆ இருக்குது.
எங்கன்னா கள்ளி மரங்குதா? கள்ளி மரம் தான். கள்ளி மரத்தில் அடி வர்ற கல்லால் இடி கரகரன்னு பால் வரும்.
இடிக்கிறா வரும்.
ஒரு டம்ளரில் தந்து அந்த பாலை அப்படியே கண்ணில் விடக்கூடாது.
ஆ வேற?
நல்ல கண்ணு நொல்ல கண்ணா போடும். ஆமாம், பாட்டிலோடு பொறிக்காந்து நல்லா ஆமியில் வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரிசி ரெண்டும் ஒன்றா கலந்து எனக்கு கால் மேலே இஸ்து போட்டு ஒரு அஞ்சு பேர் அமிக்கி கண்ணை திறந்து நல்லா ஒரு பத்து சொட்டு விட்டு நல்லா ஒரு நாலு ஆறு கரைக்கி விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாண்டா, வேலை கிடையாதான்.
இனிமேல் உங்களுக்கு இங்க வேலை கிடையாது.
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, காலால் பார்த்தோமா கண்ணால் மறைச்சமான்னு.
போ போ.
ரெண்டு போடு, ரெண்டு போடு போடு.
என்னது காலால போடா.
காலால் பார்த்து
அவர் தான் வேலை இல்லைன்றானா போடா ராஸ்கோல். ஆளை பாரு நல்லா அணுகுண்டாட்டம் போடா உள்ள.
ஒரு பத்து வயசு.
தான் வேலை இல்லைன்ற மாதிரி நம்ம ஏன் இருக்கணுங்க? வேலை இல்லைன்னா வீட்டுக்கு போடணும். நம்ம தெரிஞ்சு வரலாம் தான். என்ன என்ன
ஏய் முதல்ல அது போயிட்டு.
நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
அந்த மெத்த வீட்டில் போய் ரெண்டு ஆணி வாங்கிக்கணும் வாங்க, சைடில் அடிக்கிறதுக்கு.
ஏன் எதுக்கு எதுக்கு இது கைண்டு கைட்டுறா கைட்டுறது.
சரி சரி, தோசை பண்ணி தான் அடிக்கிறோம்.
ஐயோ ஒரே மூத்திர நாத்தடிக்கிறா பையா.
வாங்க, மூத்த நாத்தம் இல்லை, ஒன்றுக்கு நாத்தம் வருது.
அது வேற இது வேறவா?
பாருங்க, எங்களுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வேலை இல்லை.
வரையா வேலை கிடையாது, வேலை கிடையாது,
அதான் வாடா போடான்னு சொல்லிவிட்டு இப்போ பொண்டாட்டி வந்ததும் எனக்கு வேலை இல்லை.
வேலை கிடையாது.
உங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஃபுல் வேலை இப்போ.
ஏய் நான் இருவரும் ரகசியமா பேச போறேன்டா.
அதே
ரகசியம்
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்குல்ல.
வழக்கப்படும் ஒரு ஆயிரமா அது ஒரு ஐநூறுரூவா கொடுங்க.
ஆமா
இல்ல காலையில வாங்கினு போ.
நாளைக்கு பயணஸ் கட்டி ஆகணும் நான். சரி, அதான் கிளம்புறேங்க. கிளம்புறேன்.
ஆமா. ஏண்டா டேய், நாங்க கலக்க போறோம்டா, கலக்க
ஓ,
கலக்க கலக்க போறோம்.
போறோம்.
என்னடா ஆ என்னத்த கலக்குறனாக்கா?
நீங்கள் ரெண்டு பேரும் கலங்க, நான் பாக்கெட்டு முடிச்சு போட்டுங்கிறேன். ஆர்எஸ் தானே?
போடுங்க.
இந்த நேரமா குடி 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 போ.
வேலை இல்லையா?
வேலை இல்லை,
வரங்க.
வா.
போயிட்டு வா போயிட்டு வா.
ஏன் நமக்கு என்னங்க லீவுனா லீவு தானே?
ஏய்
லீவு தான் லீவு தான்.
லீவு லீவு லீவு.
ஆமா லீவு போ, வராத.
ஏங்க இந்த லீவுன்னு சொன்னீங்களா, ஒரு வாரமா ஏழு நாளா?
டேய் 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 டேய், இரண்டும் ஒன்று தான்டா.
ரெண்டும் ஒண்ணுக்கு தானா?
இரண்டும் ஒன்றுதான்.
அப்போ வ வரமா.
போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
வராத.
ஐயா ஜாஜா பார்த்துக்க.
ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, முதல்ல ஊசி ஒன்று போடுங்க, தடுப்பூசி ஒன்று.
அது எனக்கு தெரியும், தெரியும் எனக்கு. நீ போ.
வரேன் வரேம்மா.
போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. என்னங்க
ஏனுக்கா
லீவுன்னு சொல்லி சாப்பாடு எங்கள் வீட்லையா உங்கள் வீட்லையா?
ஏன்டா லீவு தான் விட்டாச்சு, அப்புறம் நான் சாப்பாடு போடுறேன்
ஏன் லீவு நானா கேட்டேன்? நீ தான் லீவு விட்ட. போன மாதம் லீவு கேட்டேம்மா நான்.
எதுக்கு?
போன மாதம் எங்கள் சின்ன மாமியார் வயசுக்கு வந்துட்டாங்க, அதுக்கு லீவு கேட்டேன். அன்னைக்கு தரல, இன்னைக்கு நான் வாழுது.
ஏன்டா உங்க சின்ன மாமியா இன்னைக்கு தானே வயசுக்கு வந்தா?
ஆ அது சின்ன வயசுல தேரம் வந்த காரி தேரம் வந்த மாதிரி கந்து மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுத்தோம், ஒன்றும் வேலைக்கு வேலை. அப்புறம் சென்னையிலேருந்து கிராமத்துக்கிட்ட வந்தாங்க, நாலு கேள்விக்கிட்ட சொன்னோம். அந்த கேள்விங்க போய் கொழும்போட்டில் எதுவும் செடி கிடி பிடிங்க வந்து உரலுக்கு இடித்து ஒரு கஷாயம் போட்டு கொடுத்தாலுங்க. அப்போ தாங்க ஒரு வாரம் பிடிங்க அடிச்சுது.
ஏடா
ஏ
டாடி இது டேடா போடா,
ஏ ஏ ஏ ஏ
வராதீங்க. இருக்கிறதுல வர ஓடியாரு போறா.
மெசேங்கிறதுரா.
ஏய் இனிமேல் இந்த பக்கமே வராத.
இந்த பக்கம் நான் ஏன் வர போறேன்? ஏதோ குரன்னு கோல் கட்சி மாதிரி ஒரு ராத்திரி இந்த பக்கம் வந்துடுச்சு.
இந்த பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது.
ஏங்க நான் அந்த பக்கம் நாடகம் எனக்கு அந்த பக்கம் தான், இந்த பக்கம் தெரியாத வந்துட்டு இந்த ஒரு நான் வரேங்க.
எந்த பக்கம் வராதடா.
ஏம்மா வரேம்மா.
போ.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
ஏய் ஏய்
பாருங்க கண்ணடிக்கிறேன்.
சத்தியமா கண்ணே அடிக்கலங்க. ஏ
வந்துருச்சு பாடுறா, வந்துருச்சு பாடுறா.
ஏ
போடா சாமி, டேய் போடா.
ஏ வரப்பா அங்க படா ரூம் வந்து பட வரேன். நம்ம பால் ஸ்கூல் வந்து வரேன்.
என்னங்க என்ன அழைக்காத காரணம் என்ன சொல்லுங்க.
ரேணுகா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக
நான்
வந்திருக்கா மறுநாள் கேளுங்க.
ஏண்டா இந்த பக்கமே வராதடான்னு சொன்னேன்.
அதுதான் நான் இந்த பக்கம் வந்தேன்.
ஏண்டா எந்த பக்கம் என் மூஞ்சா காட்டாத.
எந்த பக்கம் வர தள்ளுன்றியா? அது சொன்னி இது வரேங்க.
போ.
போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
ரேணுகா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க எதற்காக?
நாம் இருவரும் இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணே.
அப்படிங்களாங்க.
ஆமா.
என்னங்க
ஏ இரு இரு,
இதான் மூஞ்சியா காட்டுறதா நீங்க?
மூஞ்ச காட்டாதடா.
அதுதான் மூடிக்கினே வந்தேன் நான்.
போய் வா, போ.
வா ஆ சார்
போய் வாடா, போய் வா, போ.
என்னங்க எப்படி தெரியுமாங்க?
ஏ எப்படி
வந்துட்டுங்க. போய் வாடா நீ.
வாயிலே வாடி, நான் போலாம்.
அங்கே போகாத, ஏ அங்கே போகாத, எங்கள் ஆளுங்க தான் இருக்கிறாங்க, வாங்க. நீ தான் போய் வாடா அண்ணா.
வராதடா, போ, போடா.
அது சொன்னி வரேங்க. வேற வேற எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது,
ஐயோப்பா ஐயோப்பா.
கிளம்பு. ஏ
என்னங்க தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு.
ஏ
இல்லைங்க, ஆத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மரம் நெய்யலில தான் சொத்து சுகம் இருக்கு. அத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு.
அத்தி மர நிழலிலே தான் சொத்து சுகம் இருக்கு.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு பூமுடிக்க தூரப்பட்டு வாங்கி வந்த சேலப்பட்டு நெஞ்சுக்குள்ளே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு பூமுடிக்க தூரப்பட்டு வாங்கி வந்த சேலை ஒண்ணு நெஞ்சுக்குள்ளே அள்ளி தந்து இந்த நேரம் புரிய மாடி காத்திருந்த வைகாசி, இந்த நேரம் தெரிய மாடி என்னோடு மகராசி காத்திருந்து ராப்பகல்லா உன்னை எண்ணி வாடுதையா.
போற புள்ள
சோறு தண்ணி சாப்பிட மாடி வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. அத்தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மரம் சொத்து சுகம் இருக்கு. அத்தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு பூமுடிக்க கூறப்பட்டு வாங்கி வந்த சேலை ஒண்ணு நெஞ்சுக்குள்ளே அள்ளி தந்து ஆசைப்பட்டு நேசப்பட்டு பூமுடிக்க கூறப்பட்டு வாங்கி வந்த சேலை பொண்ணு நெஞ்சுக்குள்ள அள்ளி தந்து இந்த நேரம் தெரிய மாடி காத்திருந்த வைகாசி, இந்த நேரம் புரிய மாடி என்னோடு மகராசி காத்திருந்து ராப்பகலா உன்னை எண்ணி வாழுதையா.
ரேணுகா, என்னடா சிவ பூஜையில கரடி போந்த மாதிரி எந்த நேரத்துல வரணும்?
என்னங்க நீங்க வேற,
ஏ
என்னங்க நீங்க வேற, நீங்க எப்பவுமே சந்தோஷமா சந்தோஷமா இருக்கு சொல்றீங்க.
ஆமாடா, என்னடா குறை எங்களுக்கு?
ஆனா நம்ம நாட்டு மக்கள் நாட்டுல என்ன பேச தெரியுதா உங்களுக்கு?
என்னடா பேசுறாங்க?
ஐயா சொல்றேன் தவறா நிக்காதீங்க. உங்களுக்கு பின்பு இந்த நாட்டியாருக்கு ஒரு மகனோ அல்ல மகள் என்ன அம்மா பார்த்து எல்லாரும் மலடி மலடி சொல்றாங்க ஐயா.
ஐயா! சுவாமி, என்னை பார்த்து மலரி மலரி என்று கூறுகின்றார்களே இந்த நாட்டு மக்கள். சுவாமி சுவாமி.
சலாய் காயத்ரி சுமார்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உருகும் நெஞ்சமே. நெருங்கி வந்து நெருங்கி வந்து ஆசை ஆசைதான் மனதை கொல்லும் மனதை கொல்லும் ஓசி ஓசிதான். சுவாமி, என்னை பார்த்து மலரே என்று அழைக்கிறார்களே சுவாமி.
ரேணுகா, அழ வேண்டாம் பெண்ணே, அழ வேண்டாம் பெண்ணே.
மனதிலே உள் பெயர் எழுதினே, கவிதையால் என் பகுதி எழுதினே. சுவாமி, என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே சுவாமி. மனதிலே உள் பெயர் எழுதினே, கவிதையால் என் மனவாடுதே. என் அன்பே நீதானே, என் அன்பே நீதானே. காலும் நம்மை மாறுமா, நேசம் உண்மை தோன்றுமா. உள் பெயர் எழுதினே, மலரிலே செவ்வரளி மலரிலே அழகிலே என் நிலவு வாடுதே. என் அன்பே நீதானே, என் அன்பே நீதானே. காலும் நம்மை மாறுமா, உண்மை தோன்றுமா.